அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா ஹத்தஸ ரஜுலுன் ரஜுலா பிஹதீஸின் சும்ம இல்தஃபத ஃபஹுவ அமானா. ரவாஹு அபூ தாவூத். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒருவர் இன்னொருவரிடத்தில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு திரும்பினார் என்றால் அது அமானிதமாக ஆகிவிடும் என்று சொன்னார். அவரிடத்தில் தான் அந்த முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். ஒரு ரகசியமான செய்தியாக இருக்கும். ரகசியத்தை வெளியே பரப்பக்கூடாது, அந்த அமானிதத்தை பாதுகாக்க. அமானிதங்கள் பல வகை நாம் அறிந்திருக்கிறோம். நம்மிடத்திலே பணம் காசு அமானிதமாக கொடுத்து வைத்திருப்பார்கள். தொழுகையிலே அமானிதங்கள் இருக்கின்றன. தொழுகையிலே பேண வேண்டிய விஷயங்களை சரியான முறையிலே பேண வேண்டும். அதே போன்று நாம் நிர்வாகங்கள் செய்கிற போது நிறைய அமானிதங்கள் இருக்கும். அந்த அமானிதங்களை நாம் பாதுகாக்கிறோம். அதிலே ஒரு முக்கிய விஷயம்தான், ஒருவர் நம்மிடத்திலே ஒரு முக்கிய செய்தியை நம்மிடத்திலே மட்டும் ரகசியமாக சொல்லியிருந்தார் என்றால் அதை பாதுகாப்பது மிக அவசியமாக இருக்கிறது. அது ஒரு அமானிதமாக இருக்கிறது. இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்கள், இன்னமினல் ஹியானத்தி அன் துஹத்திஸ பிசிர்ரி அஹீக, உம்முடைய சகோதரருடைய இரகசியத்தை நீ வெளியே சொல்வது பரப்புவது இருக்கிறதே, அது மிக மோசமான ஒரு மோசடி செயல் என்கிறார்கள் இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எனவே சில ரகசியங்கள் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தியவாறு இருக்கிறது. குடும்பங்களில் பல ரகசியங்கள் இருக்கும். நாம் வீட்டு மனைகளில் வாங்குவதிலே பல ரகசியங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகள் பெறுவதிலே அதை நமக்கு முக்கியமானவர்கள் அவர்களிடத்திலே நாம் சொல்லுவோம், அவர்கள் அதை பாதுகாக்க வேண்டும். அல்லது நம்மிடத்திலே சொல்வார்கள், தாமாக அந்த செய்தி சம்பந்தப்பட்டவரிடமிருந்து வெளியே வருகிற வரை நாம் அந்த ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக குடும்பங்களில மன வாழ்க்கை, பெண் தேடுவார்கள், மாப்பிள்ளை பார்ப்பார்கள், அதை ரகசியமாக வைத்திருப்பார்கள். ஓரளவுக்கு அந்த பேச்சுவார்த்தை நிறைவடைகிற போது வெளிப்படுத்துவார்கள். அதற்கு முன்னே நாம் வெளிப்படுத்தி விடக்கூடாது. அதனால் சில சச்சரவுகள் சர்ச்சைகள் உண்டாகிவிடும். இப்படி ஒவ்வொன்றாக நாம் யோசித்து பார்க்கலாம். இதுவும் ஒரு அமானிதமாக இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு சில நிகழ்ச்சிகளை இங்கே நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். ஒரு சுவையான நிகழ்ச்சியும் இருக்கிறது, ஒரு சோகமான நிகழ்ச்சியும் இருக்கிறது. சோகமான நிகழ்ச்சி என்ன? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி தருவாயில் இருக்கிறார்.
அவர்கள் இன்னும் சில நாட்களிலே ஏக இறையோனை சென்றடைகிற ஒரு வாய்ப்பு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபாத்திமா, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மகள் ஃபாத்திமா தங்களுடைய அன்பு தந்தையை காண்பதற்காக வேண்டி என் வீட்டிற்கு வருகிறார்கள். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நடந்து வரும்போது என்ன ஆச்சரியம், அவர்கள் நடை 100க்கு 100 பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வருவது போன்றே இருந்தது. அவ்வளவு அழகான நடை. நடையை பார்த்து நமக்கு சந்தேகம் வந்துவிடும், நாயகம் வருகிறார்களா இல்லை நாயகத்தின் புதல்வி வருகிறார்களா என்று. அதை அவர்கள் வர்ணிக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பு மகளை பார்த்தபோது மர்ஹபா மர்ஹபா என்று வரவழைத்து தம் அருகே அமர வைத்து ஒரு இரகசியத்தை காதிலே சொல்லிய போது நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த இரகசியத்தை கேட்ட மாத்திரத்திலே கோவென அழ ஆரம்பித்து விடுகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த அழுகையின் ஊடே ஆயிஷா அம்மா அவர்கள் பதஷ்டப்படுவதை பார்த்தபோது, கலங்கி கொண்டிருப்பதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபடியும் அவர்களிடத்திலே ஒரு ரகசிய செய்தியை சொன்னார்கள். சிரித்து விட்டார்கள் ஃபாத்திமா. ஒரு சோகமான விஷயம், அதை சொல்லிய போது அழுகிறார்கள், பின்பு சிரிக்கிறார்கள். பின்பு ஆயிஷா அம்மா கேட்கிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே கேட்கிறார்கள், என்ன உங்களிடத்திலே மட்டும் நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், அவருடைய துணைவியர், எங்களிடத்திலே சொல்லாத ஒரு ரகசியத்தை உங்களிடத்திலே சொன்னார்களே காதோடு காதாக, என்ன விஷயம், நீங்கள் அழுதீர்களே என்று ஆயிஷா அம்மா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே கேட்டபோது அவர்கள் சொல்லிவிட்டார்கள், மா குன்து லி உஃப்ஷி அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிர்ரன், நாயகம் சொன்ன ரகசியத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், அதை பரப்புவதற்கு எனக்கு அனுமதி இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சென்று அடைந்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள். அப்போது எனக்கு மகள் தானே, மகளுடைய ஸ்தானத்தில் உள்ளவர்கள் தானே பாத்திமா, நான் உங்களிடத்திலே ஆணித்தரமாக கேட்கிறேன், சத்தியமிட்டு கேட்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் நிறைய உரிமைகள் இருக்கின்றன, அந்த உரிமைகளை அடிப்படையாக வைத்து நான் கேட்கிறேன், நீங்கள் சொல்ல வேண்டும், பெருமானார் உங்களிடத்துல என்ன ரகசியத்தை சொன்னார்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டதற்கு பின்னாலே பாத்திமா அம்மல் ஆன பணம், பெருமானார் உயிரோடு இருக்கிற வரைதான் அந்த ரகசியத்தை நான் வெளியிடக்கூடாது என்கிற ஒரு உத்தரவு இருந்தது. இப்போது நாயகம் நாயனிடத்திலே சென்று சேர்ந்து விட்டார்கள், இப்போது நான் சொல்லுகிறேன் என்று சொன்னவர்கள் முதல் தடவை எனக்கு ரகசியம் சொல்லிய போது சொன்னார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஆண்டும் ஜப்ரீல் இஸ்லாம் வருவார்கள், புனித ரமதான் மாதத்திலே என்னிடத்திலே ஒரு முறைதான் திருமறையை ஓதி காண்பிப்பார்கள். ஆனால் இவ்வாண்டு 2 முறை முழுமையாக இறைமறை திருமறையை அவர்கள் ஓதி காட்டிய காரணத்தினாலே இந்த ஆண்டு நான் இறந்து விட வாய்ப்பு இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே சென்று சேர்ந்து விட வாய்ப்பு இருக்கிறது, அது என்னுடைய தவணை முடிந்து விட்டதற்கான அடையாளமாக இருக்குமோ என்று நான் எண்ணுகிறேன் என்று சொன்ன போது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
என்னுடைய தந்தை என்னை விட்டும் என்னுடைய அப்பா என்னை விட்டும் அவர்கள் பிரிந்து விடுவார்கள் போன்றிருக்கிறதே, வஃபாத்தாகி விடுவார்கள் போன்றிருக்கிறதே என்கின்ற அந்த கவலையிலே நான் அழ ஆரம்பித்து விட்டேன். ஆனால் அதற்கு பின்பு என்னை அழைத்து மறுபடியும் ஒரு ரகசியம் சொன்னார்கள். ஆம், அதற்கு பின்னால் என்னை நீ வெகு சீக்கிரமாக வந்து அடைவாய் மட்டுமல்ல, நீதான் சையதத்து நிசாயில் மூமினீன, மூமின் பெண்கள் எல்லாருக்குமே ஒரு தலைவியாக நீ இருப்பாய். மூமின் பெண்கள் எல்லோருக்குமே ஒரு தலைவி. எனக்கு பின்னால் வெகு சீக்கிரமாக நீ என்னை வந்து அடைந்து விடுவாய் என்ற அந்த இரண்டாம் ரகசியத்தை சொல்லும் போது எனக்கு ஒரு பூரிப்பு ஏற்பட்டு விட்டது. அதனால் தான் நான் சிரித்தேன் என்கிறார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆக பெருமானார் உயிரோடு இருக்கிற வரை அந்த இரகசியத்தை பாதுகாக்கிறார். இரகசியத்தை பாதுகாப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். குடும்ப ரகசியமா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில பல ரகசியங்கள் இருக்கும். அதே போல நண்பர்களுக்கு மத்தியிலே இருக்கும். ஒரு ரகசியம் இருக்கிறதே, அது அதற்கு அலிரல்லானவர்கள் கூறுகிறார்கள், சிறுக்க அசீருக்க. சிறு என்பது ரகசியம் என்பது அது உன் வசம் கட்டுப்பட்டதாக இருக்கும். இதா கல்லம் தப்பிகி, நீ அதை பிறரிடத்திலே எடுத்து சொல்லிவிட்டால் அதற்கு நீ கட்டுப்பட்டு போவது மாதிரி ஆகிவிடும். உன்னிடத்திலே இருக்கிற வரையும் தான் அந்த ரகசியம். அந்த ரகசியத்தை நீ வெளிப்பட்டு விட்டாலே அது ஆட்டோமேட்டிக்கா காட்டுத்தீ போல பறந்துவிடும். எனவே சில ரகசியங்களை நாம் வெளியே சொல்லக்கூடாது, அதை மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். உம்மிடத்தில் மட்டும்தான் சொல்லுகிறேன் என்று சொல்வோம். ஆனால் அவர் அவருக்கு நெருக்கமான இடத்திலே சென்று நான் உம்மிடத்திலே மட்டும்தான் சொல்லுவேன் என்பார். இப்படியே அந்த ரகசியங்கள் பரவி போகும். இதன் காரணமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள். இது ஒரு சோகம். ஒரு சுவையான சம்பவம் பாருங்கள். அதில் அப்துல்லா பின் உமர் அல்லான் குறிப்பிடுகிறார்கள், என்னுடைய அன்பு தந்தை உமர் அல்லான், எங்கள் சகோதரி ஹப்சா ரலியல்லாஹு அவர்களுடைய கணவன் இறந்து போய்விட்டார், கைம்பெண்டாக மாறிவிட்டார். அவர்களுக்கு மாப்பிள்ளை தேடுகிறார்கள். முதலிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு சந்தித்து, என்னுடைய மகளை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு. உஸ்மான் சாந்தூர் நான் யோசித்தான் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். பின்பு அபூபக்கர் சித்திக் இடத்தில் வருவார், என்னுடைய மகளை ஹப்சாவை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்களேன் என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அமைதியாக இருந்து விட்டார்கள், எந்த பதிலுமே சொல்லவில்லை. எனக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. இந்த இருவர் மீதும் எனக்கு வருத்தம். உஸ்மானும் என்னுடைய மகளை திருமணம் முடிக்க மறுக்கிறார், அபூபக்கரும் மறுக்கிறாரே என்கின்ற அந்த கவலையோடு நான் இருந்து கொண்டிருந்தேன். மிக மிக கவலை. பின்பு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நான் இதை எடுத்து சொன்னேன், என் மகள் திருமணம் செய்விக்கப்பட வேண்டும், இந்த இரண்டு பேரும் தகுதியானவர்களாக இருக்கிறார்கள், இருவருமே பதில் சொல்லாமல் இருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் சிரித்தார்கள். அந்த இருவரை விட ஒரு உயர்ந்தவர் இருக்கிறார், சிறந்தவர் இருக்கிறார், அவருக்கு நீங்கள் உங்களுடைய பிள்ளையை திருமணம் முடித்து கொடுக்கிறீர்களா என்று உமரை பார்த்து கேட்டபோது, அப்படி யார் இருக்கிறார் என்று சொன்னபோது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன உரீது ஜவாஜஹா, நான் உங்களுடைய மகளை திருமணம் முடித்துக் கொள்ள முடிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். காரணம், ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஹாபிஸா பெண்மணி, அவர்கள் ஒரு மார்க்கமான ஒரு பெண்மணி, இரையச்சம் உள்ள பெண்மணி, பேணுதல் மிக்க ஒரு பெண்மணி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனமுடிக்க அவர்களுக்கு ஒரு ஆவல் இருந்தது. ஆவல் இருந்ததற்கு காரணம் உமர் மீது அவர்களுக்கு இருந்த ஒரு நெருக்கமும் கூட. உமருக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குமே, தம்முடைய மகள் கைம்பெண்ணாக இருக்கிற, விதவையாக விடோவாக இருக்கிற காரணத்தினாலே அவர் வேதனையில் இருக்கிறாரே, அந்த வேதனையை நாம் சரி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் பல காரணம். உமருக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாகிவிட்டது, பேரானந்தமாக ஆகிவிட்டது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதான் சொன்னார்கள், அபூபக்கரும் உஸ்மானும் வேண்டுமென்று உம்முடைய மகளை வேண்டாம் என்று சொல்லவில்லை, மாறாக அவர்களுக்கு தெரியும் நான் உங்களுடைய மகளை திருமணம் முடிக்க உத்தேசித்திருக்கிறேன் என்பது தெரியும். இந்த ரகசியத்தை அவர்கள் வெளியே சொல்ல விரும்பவில்லை, அதனால் தான் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் மறுபடியும் சந்தித்தார் உமரை. என் மீது உமக்கு மிகவும் கோபமாக இருந்தது, நீ என்னிடத்திலே உன்னுடைய மகளை திருமணம் முடிக்க எடுத்து சொல்லிய போது நான் எந்த பதிலும் சொல்லாதன் காரணமாக, ஆம், நான் பதில் சொல்லாததற்கு காரணமே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ரகசியமா வைத்திருந்தார்கள் உங்களுடைய மகளை திருமணம் முடிக்க, அதனால் தான் நான் அமைதியாக இருந்தேன், எப்படி நான் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியும் என்று. இப்படி பல விஷயங்கள் அருமை பெருமக்களே. அது சோகமான சம்பவம், முதலாவது சம்பவம். இது ஒரு சுவையான சம்பவம், ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு சம்பவம் தானே. ஒரு சிறந்த மாப்பிள்ளைக்கு நம்முடைய பிள்ளை அமைகிறார் என்றால் ஒவ்வொரு குடும்பத்தினும் ஒவ்வொரு பெற்றோரும் சந்தோஷப்படுவார்களா இல்லையா? எவ்வளவு கஷ்டங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் பல குடும்பங்களிலே. கண்ட கண்ட மாப்பிள்ளைகளுக்கு பெண்களை கொடுத்து விட்டு ஒரு நல்ல மாப்பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த மன வாழ்க்கை சிறப்பாக அமைகிற போது பெற்றோருக்கு எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதெல்லாம் மகிழ்ச்சியான சம்பவம் என்று இங்கே பதிவு செய்கிறார். எனவே இன்றைய பாடம் அமானிதங்கள் பல வகை. அதிலே ஒரு வகை நம்மிடத்திலே நம்முடைய நண்பர்களோ நம்முடைய குடும்பத்தினர் சில முக்கிய செய்திகளை, ரகசிய செய்திகளை பரிமாறிக்கொள்ளுகிற போது அதை நாம் இதயத்திலே பூட்டி வைத்துக் கொண்டு எந்த நேரத்திலே அது வெளிப்படுமோ அதை வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த நேரத்திலே வெளிப்படுத்துவதும் அதுவும் மார்க்கத்தில் ஒரு முக்கியமான அம்சம் என்கிற விஷயத்தை விளங்குவோமாக. அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.